வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். ஜல்லிக்கட்டு பற்றிய ஐந்து அறியப்படாத ரகசியங்கள். ஒன்று. பழமையான வரலாறு. ஜல்லிக்கட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று. இது சங்க காலத்திலிருந்தே நடைமுறையில் உள்ளது. சில சிற்பங்கள் மற்றும் இலக்கியங்கள் ஜல்லிக்கட்டு தமிழர்களின் வீரத்தையும் கலாச்சாரத்தின் முக்கியத்துவத்தையும் காட்டுகின்றன. இரண்டு. மாடுகளின் ஆராய்ச்சி. ஜல்லிக்கட்டில் பயன்படுத்தப்படும் மாடுகள் தனித்துவமானவை. குறிப்பாக புலிகுளம் மாடுகள், அவை இயல்பாகவே காற்றை தாங்கும் சக்தி கொண்டவை. இவை தமிழ்நாட்டின் மூல தேசிய இனத்தைச் சேர்ந்தவை. மூன்று. வீரத்தையும் திறமையையும் சோதிக்கும் விளையாட்டு. ஜல்லிக்கட்டு விவசாயிகள் மற்றும் வீரர்களின் தைரியத்தையும் சாமர்த்தியத்தையும் சோதிக்கும் ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, மாடுகளின் தன்மை மற்றும் சக்தியை மதிக்கும் மரபும் ஆகும். நான்கு. பண்டைய மருத்துவ அறிவியல் தொடர்பு. ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்ப்பதன் மூலம் கிடைக்கும் நலன்கள் பல மருத்துவ குணங்கள் கொண்டவை. மாடுகளின் பால் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான பயன்படுத்தும் உரத்தி மருந்துகளுக்கும் தொடர்பு உண்டு. ஐந்து. அந்தரங்க சடங்குகள். ஜல்லிக்கட்டு நடக்குமிடங்களில் பல மரபுவழி சடங்குகள் உள்ளன. மாடுகளுக்கு தெய்வீகமானதாக கருதி அவற்றுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் நடத்தப்படுகின்றன. ஜல்லிக்கட்டு தமிழர்களின் மரபு மற்றும் கலாச்சார அடையாளமாக இருப்பது பெருமைக்குரியது. நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.